ஐயாவோட அன்பு எப்படிங்கிறது இந்த சின்ன குழந்தை மூலமாக நான் முந்தா நாள் அவ சொன்னதுலேருந்து நான் தெரிஞ்சுக்கிட்டேன். எங்கள் வீட்டுக்கு எதிர்த்தாப்புல ஒரு பிளாட்டில் ஒரு காராம் பஸ்ஸு கன்று போட்டிருக்கு. இவங்க பார்த்துட்டு வந்து சொன்னாங்க. நான் போய் அதுக்கு தண்ணி கிண்ணி எல்லாம் வச்சுட்டு நிற்கேன். அப்போ நானும் எங்கள் வீட்டில் வேலை செய்கிற பொண்ணும் பேசுகிறோம். இவ்வளவு இதாகிட்டு நிற மாதம் கூட வெளியே அனுப்புகிறாங்களே பசுவை, பாவம் இல்லையா, பால் மட்டும் கறக்குறாங்க, நமக்கு தாயே அவள் தான், பாதி பேருக்கு தாய்ப்பாலே கிடையாது, அவள் தான் வளர்க்குறா, ஆனால் ஏன் இப்படி அனுப்புகிறாங்கன்னு ரெண்டு பேரும் சாதாரணமாக பேசிக்கிட்டு இருக்கோம். இவளும் கூட நிற்கா. அவள் சொல்கிறா, தாத்தா பார்த்தா அழுதுருவாங்க அப்படின்னா. நான் சட்டுன்னு இவங்கள நினச்சேன், உங்கள் தாத்தாக்கு இதெல்லாம் ஒன்றுமே தெரியாது, நீ போய் தாத்தா பார்த்தா. நான் தாத்தாவை சொல்லலை, நான் வண்டாளம் தாத்தாவை சொல்லுவேன். தாத்தா பசுவை அப்படி பசுவிட்ட கூட தாத்தா அவ்வளோ பாசமாக இருப்பாங்க. ஹாஸ்பிட்டலில் போய் கொண்டு காமிச்சு அந்த பசுவெல்லாம் காப்பாற்றுவாங்க. இப்படி பசு கஷ்டப்படுறத பார்த்தா தாத்தா பார்த்தா அழுதுருவாங்க அப்படிங்க. அப்போ அந்த அவங்களோட அன்பு வந்து எவ்வளோ பெரியதுங்கிறத இந்த சின்ன குழந்தை கரெக்டாக உணர்ந்து சொல்கிறா. அதனால் அந்த சித்த சபைங்கிறது அகத்தியர் ஐயாவும் வாழை சித்த ஐயா அம்மாவோட அன்பு தான் சித்த சபை. என்னை பொறுத்த வரைக்கும் யார் எங்கே வேணாலும் எப்படி வேணாலும் நினைக்கட்டும், என்னை பொறுத்த வரைக்கும் அது அவ்வளோதான். அந்த அன்பு யாருக்கு வேணுமோ அவங்க சித்த சபைக்கு போங்க, அவ்வளோதான்.
பிரபஞ்ச மகாசபை வெற்றி பெற்ற சபையாக திகழ்வதற்குரிய ஆயுதம் எது? ஒற்றை ஆயுதம் எது? அன்பு என்ற ஒன்றே ஆயுதம் என்று அகத்தியன் உரைக்கிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தியன் கூறுகின்றோம், இவனோடு வந்து சிவசபையில் சச்சங்க நிகழ்வு இல்லாத வேளைகளிலும் வந்து அமர்ந்து ஒரு 2 மணி நேரம் தன்னுடைய சாதனத்தினுடைய உயிர்ப்பை அணைத்து சபையை ஏற்று இவனை ஏற்று அமர்ந்து உரையாடி பாருங்கள். அவன் ஞானியாகவில்லை எனில், அவன் உயர் ஞானியாக இல்லை எனில், அவன் மாறவில்லை எனில் அகத்தியன் அங்கிருந்து இடம்பெயர்ந்து பொதிகையில் சென்று அமர்ந்து விடுகின்றோம்.
ஓம்
ஓம் அகத்தீசாய
சவால்
அகத்தீசாய நம.
நமக.
விடுகின்றோம் அகத்தியன். உண்மையில் ஒரு மனிதன் எவ்வாறு வாழ வேண்டும் என்ற உண்மையான வாழும் கலைகளை கற்றுக் கொடுக்கின்ற ஒரு அர்ப்பணிப்பு மிக்க ஆற்றல் கொண்ட சித்தனே வாழும் குரு என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
வயோதிக நிலையில் இருந்த பொழுதும் அன்போடு தன்னை விட வயது குறைந்த ஒரு மானிடனை குருவாக ஏற்று வணங்குவது எத்தகைய ஆற்றல் கொண்ட நிலை என்று உரைக்கின்றோம்.
ஓம்
ஓம் அகத்தீசாய நமக.
ஒரு வாழும் மானிடனை வாழ்கின்ற கலியுகத்தில் குருவாக ஏற்றுக்கொள்வது சாதாரண நிலை அல்ல.
அகத்தீசாய நமக.
அகத்தியன் உரைக்கின்றோம். இது கலியுகம். சந்தேகம், சலனம், சஞ்சலம் எவ்வேளை வேண்டுமானாலும் எழும். எத்தகைய நிலைக்குள்ளும் இடம் கொடாது உண்மையாக உணர்வு ரீதியாக உணர்ந்து ஏற்றுக்கொண்ட ஒரு சீடர்களை வைத்திருப்பது பிரபஞ்ச மகாசபை என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
தாத்தா கண்டால் அழுது விடுவார் என்று உரைத்தாரே, தாத்தா அழுவதை பார்த்திருக்கிறீர்களா?
தாத்தா அழுவதை பார்த்திருக்கின்றீர்களா? அகத்தியன் கண்டு அகத்திற்குள்ளிருந்து எழுந்த கண்ணீர் திவலைகளை யாம் கண்டோம். இவன் அழுத நிலையை கண்டோம். எப்பொழுதெனில் உரைக்கவா சீடனே? <laughs> ஆற்றல் கொண்டு பல்லவ தேயம் நோக்கி இதுபோன்று சச்சங்க நிகழ்விற்கு அகத்தியனோடு சிவமகா வாலைச்சித்தன் சீடர்களோடு செல்கின்ற பொழுது யாம் உரைத்தோமே தலைநிலை கிளைச்சபை திருச்சி மாநகரில் இருக்கின்றது என்று. அத்தகைய திருச்சி மாநகரிலே குடும்பம் குடும்பமாக குடும்பம் குடும்பமாக இதுபோல் வந்து சரணடைந்த சீடர்களை கொண்ட சபை எம் சபை என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒவ்வொரு குடும்பமும் சித்தனை காண்கின்ற பொழுது உள்ளுக்குள் இருந்து எழுகின்ற புலகாங்கித அகமகிழ்வு நிலை இருக்கின்றது. அகத்தியன் யாம் கண்டோம், வெற்றி அடைந்த சபையை கண்டோம், அன்று வெற்றி அடைந்த சித்தனை கண்டோம். செங்கல்பட்டு மாநகரை நோக்கி சச்சங்க நிகழ்வுக்கு செல்கின்ற பொழுது, சித்தனே எமை கடந்து செல்கின்றீர்கள், எங்கள் தளத்தை கடந்து செல்கின்றீர்கள், நாங்கள் அனைவரும் ஒன்றாக கூடி அவரவர்கள் அலுவல் நிலைகளை எல்லாம் ஒதுக்கி வைத்து அனுமதி பெற்று அத்தகைய சாலையோரம் தங்களுக்காக காத்திருக்கின்றோம். இவன் சித்தன் புறப்படுவதற்கு ஒரு மணி தியாலத்தினை ஊர்ஜிதம் செய்து வைத்திருக்கின்ற பொழுது ஏதோ தங்கள் போன்ற சீடர்கள் வந்து இவனோடு உரையாடுகின்ற பொழுது ஒரு 2-3 மணி நேரம் தாமதப்படும். இருந்த பொழுதும் இவனுக்காக மாலை 3 மணியிலிருந்து 6 மணி வரை சாலையோரத்திலிருந்து உணவகத்தில் காத்திருந்தார்கள். அத்தகைய சீடர்கள் குடும்பம் குடும்பமாக என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
செல்கின்ற பொழுது எம்மை கண்டு செல்லுங்கள், உங்களை காண வேண்டும், வாழ்த்து பெற வேண்டும், ஆசி பெற வேண்டும், தங்களை பார்த்தால் போதும் என்று 2, 3, 5 நாட்களுக்கு அடுத்தாற்போல் திருச்சியிலும் சற்சங்கம் உள்ளது. இருந்த பொழுதும் கடந்து செல்கின்ற தங்களை காண வேண்டும் என்ற ஆவலோடு உணவகத்தில் காத்திருந்தார்கள். சென்று இவன் சீடர்களோடு அங்கு நின்று உரையாடுகின்ற பொழுது அகத்தியன் கண்டோ ஒவ்வொருவனுடைய பார்வையும் ஒவ்வொரு சீடரின் பார்வையும் குடும்பங்களோடு குழந்தைகளோடு இவன் கண்களை உற்று நோக்கி இவன் உரைக்கின்ற உரைதனை தன்னுடைய செவிமடுக்க கேட்டுக்கொண்டிருந்தார்கள் என்று உரைக்கின்றார்.
ஓம் அகத்தீசாய.
அசையாது அசையாது ஒரு ஊசி விழுந்தால் கூட சப்தங்கள் ஏற்படும். அதுபோல அற்புதமாக இவன் உரையை இவன் கண்களோடு கண்களை வைத்து இவனை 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 ஸ்பரிசம் தொடாது தொட்டு கொண்டிருந்தார்கள் என்று அகத்தியன் உரைக்கிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலையில் அத்தகைய கிளை சபைகளில் இருக்கக்கூடிய சீடர்களுக்கு உபதேசங்கள் செய்கின்ற பொழுது அத்துணை பேரையும் ஆனந்தத்தில் அவர்கள் பார்க்கின்ற பொழுது இவனுக்குள் இருந்து எழுந்த ஆனந்த நிலை இருக்கின்றது, அதுவே அகத்திய ஆனந்தம் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஆனந்த கண்ணீர் உள்ளிருந்து ஒவ்வொருவருக்குள்ளிருந்தும் பெருக்கெடுத்த நிலை கண்டு இவன் கண்களிலிருந்து கண்ணீர் வடிந்ததை அகத்தியன் கண்டோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இதுவே உயர் நிலை கொண்ட ஞான உணர்வு நிலை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய.
ஒரு சீடனை யாம் உரைத்தோமே, ஒரு மானிடனை வாழும் குருவாக கலியுகத்தில் சக நிலை கொண்டு வாழ்பவனை ஏற்றுக்கொள்வது என்பது அற்புதமான சரணாகதி நிலை. அது அன்றைய தினம் அன்றைய தலம் அவ்வேளையில் திருக்கைலாய தலமாக இருந்தது என்று அகத்தியன் உரைக்கிறார்.
ஓம்
ஓம்
இத்தலம் போல் இக்கணம் இத்தலம் எவ்வாறு திரு கைலாய சிவகூரை தலமாக இருக்கின்றதோ அதுபோல் அங்கு இருந்தது. கண்டோம் அகத்தியன், அகமகிழ்ந்தோம். உள்ளுக்குள்ளிருந்து அகத்தியனுக்குள்ளிருந்து நீர் சுரந்தது கண்களிலிருந்து. இதுவே அகத்திய ஆனந்தம். அதுதான் தாத்தா அழுது விடுவார் என்று உரைத்தார்.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதமான ஒரு சித்தனை, ஒரு வாழும் குருவை தவமாக வரமாக பெற்ற சீடர்களை பெற்ற வரம் பெற்ற அகத்தியன் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
வரம் எங்கிருந்து வரும்? வரம் உள்ளிருந்து வர வேண்டும். சரணாகதி என்ற அர்ப்பணிப்பு நிலையை வரமாக கொடுக்கின்ற பொழுது அகத்தியன் வரமாக வருவான், வரவு கொண்டு இல்லத்தில் என்று அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதங்கள் இதுதான், அதிசயங்கள், அபூர்வங்கள், அற்புதங்கள் நிறைவேற்றுகின்ற சபை எதற்காக வந்து அவ்வாறு காத்திருக்கின்றார்கள்? இவனை தாயாக, தந்தையாக, சகோதரனாக, பிரபஞ்ச ஆற்றலாக உணர்கின்றார்கள் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தியன் வந்த பயணம் வெற்றி கண்டது என்று கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
தென்பொதிகை தலம் நோக்கி எவ்வாறு கலியுகத்தை சமன்படுத்த சிவம் அனுப்பினாரோ அத்தகைய பயணம் தென்பொதிகை தலத்திலிருந்து நான் திரும்பி பார்க்கின்ற பொழுது அகத்திய தலம் மட்டும் இருக்கின்றது. அங்கு அகத்தியனை சுமந்தவர்கள் இல்லை. ஆனால் அகத்தியனை சுமந்தவனோடு யாம் சுமந்து வருகின்ற பொழுது, யாம் அலைந்து வருகின்ற பொழுது, அற்புதமாக இது போன்ற காட்சிகளை காண்கின்ற பொழுது அகத்தியம் வெற்றி கண்டது என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
நிச்சயமாக ஒவ்வொருவனுக்குள்ளும் சிவம் இருக்கின்றார், ஒவ்வொருவனுக்குள்ளும் ஞானம் இருக்கின்றது. அதனை தட்டி எழுப்புகின்ற அற்புதமான அத்தகைய பணியை சிவமகா வாலைச்சித்தனுடைய கரங்களில் கொடுத்து அகத்தியம் அங்கு அமர்ந்து உற்று நோக்குகின்ற பொழுது அது வெற்றியை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றது. அகத்தியம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வெற்றி அடைந்த சபையிதனிலிருந்து ஒரு வெற்றியாளனாக சித்தனை காண்கின்றோம். அவ்வெற்றியாளன் ஒவ்வொரு மானிடனையும் ஞானத்தில் வெற்றி கொண்டவனாக மாற்றுவது நிச்சயம் என்று அகத்தியன் ஆசி வழங்கி வருகிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நம.